நமக்கு நமக்கு செய்யும் பலன் இருக்கிறது, நம்மிடத்தில் பொருள் இருக்கிறது, எந்தவித உதவியா இருந்தாலும் நம்மால் செய்ய முடியும் என்ற நிலை இருக்கிறது. அதை பெற தகுதியுடையவராய் அவரும் இருக்கிறார். அப்பொழுது நாம் அதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இதை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். நமக்கு திராணி இருக்கும்போது செய்யத்தக்கவர்களுக்கு, எல்லோருக்கும் அல்ல, நாம் உதவி செய்வது கண்மூடித்தனமாக எல்லோருக்கும் உதவி செய்து கொண்டிருக்க கூடாது. எதற்காக உதவி செய்கிறோம், ஏன் செய்கிறோம், எது எங்கு போய் அந்த உதவி சேருகிறது என்பதை சற்று நிதானித்து செய்வது நல்லது. சில நேரங்களில் மொத்தமாக செய்துவிட்டு போக வேண்டிய நிலை ஏற்படுகிறது என்றாலும் சற்று கவனமா இருக்கலாம் முடிந்த வரைக்கும். ஏனென்றால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறவர்களுக்கும் நாம் செய்யும் உதவியானது அது மிகுந்த நற்பலனை கொடுக்கும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் முதல் முப்பத்தி ஐந்தாம் வசனம் வரை. கர்த்தருடைய ஆலோசனைகளையும் நல் ஆலோசனைகளையும் கர்த்தருடைய ஞானத்தையும் நாம் கேட்டு நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்கள் நடக்கும், நம் வாழ்வு எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த வேத பகுதியில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நாம் தியானித்து வருகிறோம். தொடர்ந்து அதை சற்று கவனிக்கலாம். ஆபத்து நேரிடும் பொழுது நாம் பயப்பட தேவையில்லை. சடிதியான திகில், திடீரென்று வருகிற திகில், இப்படிப்பட்ட காரியங்கள் உலகத்தில் நடக்கும். அதாவது திடீரென்று ஏற்படுகிற நிலநடுக்கம், புயல் போன்ற, சுனாமி போன்ற திடீரென்று வரும் ஆபத்துகள், இயற்கையினால் வருவது, ஆக்சிடென்ட் போன்றவை நடப்பது, திடீரென்று வரும் கொள்ளை நோய்கள், தொற்று நோய்கள் போன்ற காரியங்கள் எல்லாம் வரும் பொழுது உலகத்தில் நாம் கேள்விப்படுவோம், இங்கு அது வந்திருக்கிறது, அங்கு இது வந்திருக்கிறது என்று சொல்வார்கள். ஆனால் நாம் பயப்பட தேவையில்லை. கர்த்தருடைய ஆலோசனைகளை கேட்டு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய ஞானத்தை ஏற்றுக்கொண்டு வாழுகிறவர்களாக நாம் இருந்தால் நம் மனதிற்கு நம்மை நம்மை தெரியும், நாம் இப்படிதான் வாழ்கிறோம் என்று நமக்கு தெரியும். அப்படி நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்திருந்தால் இப்படிப்பட்ட தீமைகள் ஏற்படும் பொழுது நாம் பயப்பட தேவையில்லை. அது கேள்விப்படுவோம், ஆனால் அது நமக்கு எதுவும் நேரிடாது. கர்த்தரே நம் பாதுகாப்பாய் இருக்கிறார். அவருடைய ஆலோசனைகள் நம்மை பாதுகாக்கும். கர்த்தருடைய ஆலோசனைகளின் வழி நடக்கும்போது அந்த தீமைக்கு நாம் விலகி நடந்து விடுவோம். அதாவது நாம் நடந்து போகும் பாதையில் முள் கிடந்தால் நாம் அதை விட்டு ஒதுங்கி போய்விடுவோம். முன்னமே தெரிந்தால், நாம் நடப்பதற்கு முன்பே, அது கால் வைப்பதற்கு முன்பே தெரிந்தால் நாம் ஒதுங்கி போய்விடுவோம். அது போல நமக்கு தீமை வரும் முன்பே கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துவார். நாம் விலகி போய்விடலாம். நம்மை கர்த்தர் காப்பாற்றி விடுவார். சடுதியான திகில் வந்தாலும் நமக்கு எந்த தீமையும் ஏற்படாதபடிக்கு கர்த்தர் நம்மை காத்து கொள்வார். அவருக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது அந்த பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். தீமை நம்மை அணுகாது, திகில் நம்மை பிடிக்காது. துஷ்டர்களின் பாழ்கடிப்பு வரும்போதும் நீ அஞ்ச வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் ஞானத்தை கேட்டுக்கொண்டு ஞானமாய் நீ நட, ஆலோசனையை நான் சொல்லும் ஆலோசனையை கேட்டுக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி நம்ம அவருடைய ஆலோசனையை கேட்டு அவர் புத்தி ஞானத்தை அவர் சொல்லித் தருவதை கேட்டு நடக்க வேண்டும். அவ்வளவுதான். அப்படி நாம் நடக்கும்போது தீமைக்கு நாம் பயப்பட தேவையில்லை. திடீரென்று வரும் திகிலுக்கும் நாம் பயப்பட தேவையில்லை. துஷ்டர்களின் பாழ்கடிப்புக்கும் நாம் பயப்பட தேவையில்லை. துஷ்டர்களின் பாழ்கடிப்பு என்றால் என்ன? தீயவர்கள் தீயவர்கள் வந்து நம்மை துன்புறுத்துவார்கள், நம்மை கொடுமைப்படுத்துவார்கள், நமக்கு தீங்கு செய்வார்கள் என்ற நிலை வருகிறது. ஐயோ, நமக்கு இவர்கள் என்ன செய்து விடுவார்களோ என்ற பயம் தேவையில்லை. அவர்களால் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது என்பதே கர்த்தருடைய வார்த்தையா இருக்கிறது. நாம் கர்த்தருடைய வழிகளில் நடந்தால் துஷ்டர்கள் வந்து நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது. அவர்கள் வருவார்கள், போவார்கள், ஆடுவார்கள், என்ன செய்தாலும் சரி, ஆனால் நமக்கு எந்த தீமையும் வராது. நமக்கு தீமை வராதபடிக்கு கண்மணி போல கர்த்தர் நம்மை காத்துக் கொள்வார். கர்த்தருடைய வழிகளில் நடக்கும்போது எல்லாவித பாதுகாப்பும், இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நமக்கு தேவையான எல்லாவித பாதுகாப்பு, ஆவிக்குரிய பாதுகாப்பு, இயற்கையிலிருந்து பாதுகாப்பு, கொள்ளை நோய்களிலிருந்து பாதுகாப்பு, பொல்லாத மனிதர்களிடமிருந்தும் பாதுகாப்பு. இப்படி கர்த்தர் நமக்கு எல்லாவித பாதுகாப்பையும் தருவார். நாம் இதெல்லாம் வருகிறது என்று பயப்படவே தேவையில்லை. பயம் நமக்கு தேவையில்லை. கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று எது வந்தாலும் நாம் அமைதியா இருந்தால் போதுமானது. நிம்மதியை கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்து அவர் வார்த்தைகளை தியானித்துக் கொண்டு அவர் வழிகளில் நடக்க வேண்டும். அவ்வளவுதான். மிகவும் சுலபம். கீழ்ப்படிதல் நம்மை பாதுகாக்கும். பிறருக்கு நன்மை செய்யும் வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. அதை நம்மால் செய்ய முடியும், நமக்கு அந்த பலன் இருக்கிறது என்றால் அதை செய்ய, அந்த உதவியை நாம் அவர்களுக்கு செய்ய அவர்கள் தகுதியுடையவர்கள். உதாரணத்திற்கு ஒரு நல்ல உண்மையான ஊழியக்காரர் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு போதகர் இருக்கிறார், அவர் ஏழ்மையில் இருக்கிறார். அது அவருடைய நிலையா இருக்கிறது, சரியான நிலை.
நமக்கு பணம் இருக்கிறது நம்மிடத்தில் என்றாலும் அப்பொழுது நாம் அவருக்கு நாம் உதவி செய்து அவரை காப்பாற்ற வேண்டியது நம்மால் முடியும், அதை நாம் செய்ய வேண்டும். நமக்கு செய்யும் பலன் இருக்கிறது, நம்மிடத்தில் பொருள் இருக்கிறது, எந்தவித உதவியா இருந்தாலும் நம்மால் செய்ய முடியும் என்ற நிலை இருக்கிறது. அதை பெற தகுதியுடையவராய் அவரும் இருக்கிறார். அப்பொழுது நாம் அதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இதை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். நமக்கு திராணி இருக்கும்போது செய்யத்தக்கவர்களுக்கு, எல்லோருக்கும் அல்ல, நாம் உதவி செய்வது கண்மூடித்தனமாக எல்லோருக்கும் உதவி செய்து கொண்டு இருக்கக்கூடாது. எதற்காக உதவி செய்கிறோம், ஏன் செய்கிறோம், எது எங்கு போய் அந்த உதவி சேருகிறது என்பதை சற்று நிதானித்து செய்வது நல்லது. சில நேரங்களில் மொத்தமாக செய்துவிட்டு போக வேண்டிய நிலை ஏற்படுகிறது என்றாலும் சற்று கவனமா இருக்கலாம் முடிந்த வரைக்கும். ஏனென்றால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறவர்களுக்கும் நாம் செய்யும் உதவியானது அது மிகுந்த நற்பலனை கொடுக்கும். ஆனால் தீயவர்களுக்கு, செய்யத்தகாதவர்களுக்கு நாம் உதவி செய்தால் அது நமக்கு தீமையாக வந்து முடியும். நாம் நன்மை செய்தாலும் அதை தீமை செய்தே பழகியவர்கள் நாம் நன்மை செய்தாலும் அந்த நன்மைக்கு தீமையையே நமக்கு செய்வார்கள். அது அவர்களுடைய பழக்கம். அதனால் அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் உதவி செய்து நமக்கு தீமையை வருவித்துக் கொள்ளக் கூடாது. நமக்கு திராணி இருக்கும் பொழுது செய்யத்தக்கவர்களுக்கு நாம் சரியாய் செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும். உதவி செய்யாமல் இருக்கக்கூடாது. அதற்கு தகுதியுடையவர்களை பார்த்தால் கண்டிப்பாக நாம் உதவி செய்ய வேண்டும். உதவி செய்யும் மனம் நமக்கு இருக்க வேண்டும். அது மிக மிக முக்கியமாய் இருக்கிறது. பிறருக்கு உதவி செய்வது என்பது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அழகு. கண்டிப்பாக அந்த உதவியை செய்ய வேண்டும். உதவி மட்டும் அல்ல, எந்தவித நன்மையா இருந்தாலும், எந்தவித நற்காரியங்கள் அது எதுவா இருந்தாலும் செய்யத்தக்கவர்களுக்கு நம்மால் முடிந்த அளவு நாம் அதை செய்ய வேண்டும். இதுவே கர்த்தருடைய விருப்பமாய் இருக்கிறது. அதை அறிந்த நாம் அதற்கு கீழ்ப்படிய வேண்டும். நம்மிடத்தில் பொருள் இருக்கும்போது அதை ஒருவர் வந்து கேட்டால் நாம் போய் வா நாளை தருகிறேன் என்று சொல்லக்கூடாது. நம்மிடத்தில் ஒரு பொருள் இருக்கிறது, அதை நம்மால் இன்றே கொடுக்க முடியும், இப்பொழுதே கொடுக்க முடியும், இன்று வேண்டாம் நாளைக்கு வா தருகிறேன் என்று வேண்டும் என்று காலம் தாமதம் செய்யக்கூடாது. எந்த ஒரு காரியமாய் இருந்தாலும் அதினதின் காலத்தில் அதை செய்து முடிக்க வேண்டும். கொடுப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டும், பெறுகிறவர்களிடத்தில் பெறலாம், தவறில்லை. நம்முடைய திராணிக்கு தக்கதாக நாம் அதை செய்ய வேண்டும். நாம் நம்மிடத்தில் பொருள் இருக்கிறது, இல்லை என்றால் நாளை வா தருகிறேன் என்று சொல்லலாம், தவறில்லை. நம்மிடத்தில் வைத்து கொண்டே வேண்டும் என்று நாளை வா தருகிறேன், இன்னொரு நாள் வா தருகிறேன் என்று காலதாமதம் செய்யக்கூடாது. அது கர்த்தருக்கு பிடிக்காது. நம்மிடத்தில் நம்முடைய உதவியில் நம்முடைய பாதுகாப்பில் ஒரு அயலான் நம்மோடு வாசம் செய்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்நியர்களை நாம் உபசரித்து வருகிறோம். அவர்கள் நம்முடைய பாதுகாப்பில் இருக்கிறார்கள். நம்மிடத்தில் வேலை செய்கிறவர்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்டவர்கள் நம்முடன் பயம் இல்லாமல் நம்மேல் நம்பிக்கை வைத்து அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் தீங்கு செய்யக்கூடாது. நம்மிடத்தில் வாசம் செய்து நம்மை நம்பி இருந்து நம்முடைய உதவி எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு எப்பொழுதும் நாம் தீமை செய்யக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். தீமை செய்யவும் கூடாது, மனதால் நினைக்கவும் கூடாது. ஏனென்றால் அவர்கள் பயம் இல்லாமல் நம்மை நம்பி அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நம்மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை கெடுக்கும்படியாக நாம் அவர்களுக்கு தீங்கு நினைக்க கூடாது. எந்தவித தீங்கும் நினைக்க கூடாது. நமக்கு எந்த தீங்கும் செய்யாதவர்களோடு காரணம் இல்லாமல் நாம் காரணம் இல்லாமல் வழக்காடக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது கர்த்தருடைய வார்த்தை என்ன என்றால், நம்முடைய அயலானவர் அவர் நமக்கு எந்த தீங்கும் செய்யவில்லை. அப்படி இருக்கும் பொழுது எந்த காரணமும் இல்லாமல் ஏதாவது ஒரு வீணாக பிரச்சனையை கிளப்புவது. இதன் பொருள் என்னவென்றால், சிலர் இருப்பார்கள், அவர்களுடைய குணம் என்னவென்றால் எப்படியாவது சண்டை மூட்டி கொண்டு இருக்க வேண்டும், யாரையாவது வேதனைப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். அவர்களுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை, அவர்கள் நமக்கு எந்த தீமையும் செய்யவில்லை. அப்படி இருந்தும் நாம் ஏன் அவர்களுக்கு துன்பம் விளைவிக்க வேண்டும் என்ற அறிவிருக்காது. அப்படி நாம் செய்வது தவறு, நாம் செய்வது பாவம் என்ற உணர்வு இருக்காது. அப்படி இல்லாமல் ஒரு தவறும் நமக்கு எந்த தீங்கும் செய்யாமல் அமைதியாக அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழ்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்களை நோக்கி வீணாக நாம் அவர்களோடு வாக்குவாதம் செய்வது, பிரச்சனை செய்வது, வழக்காடுவது, இப்படிப்பட்ட காரியங்களை செய்வது கர்த்தருக்கு பிடிக்காது. அப்படி செய்யாதே என்று கர்த்தர் நமக்கு ஆலோசனை சொல்கிறார். இப்படிப்பட்ட காரியங்கள் தான் நம் வாழ்க்கையின் நிம்மதியை கெடுக்கிறது. அந்த நாளின் சமாதானத்தை கெடுத்து போடும், வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும், தீமைகளை ஏற்படுத்தும். கொடுமையுள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே. ஒரு மனிதன் இருக்கிறான், நம்மை கொடுமைப்படுத்துகிறான் என்று வைத்துக் கொள்வோம். மிகவும் கொடுமைப்படுத்துகிறான், நீண்ட நாள் கொடுமைப்படுத்துகிறான். அப்படிப்பட்ட மனிதன் மேல் நாம் பொறாமைப்படக்கூடாது. அவன் கொடுமை என்பது பொல்லாத சாத்தானின் குணமாய் இருக்கிறது. பொல்லாத ஆவி பிடித்த மனிதனை கொடுமைப்படுத்துவான். பிறரை கொடுமைப்படுத்துகிறவனுக்குள் பல பொல்லாத ஆவிகள் இருக்கும்.
அந்த நிலையில் இருப்பவன் அதிகமாய் மனநிலை பாதிக்கப்படக்கூட வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் கொடுமைப்படுத்துவார்கள், அதிகமாய் பொல்லாத ஆவிகளால் ஆட்கொண்டிருப்பவர்கள். அப்படி அவர்கள் கொடுமைப்படுத்துகிறார்கள் என்றால் அவர்கள் மேல் நாம் பொறாமைப்படக்கூடாது. இவர்கள் பார் என்ன வேண்டும் என்றாலும் செய்கிறார்கள், எல்லா பாவத்தையும் செய்கிறார்கள், ஆனாலும் அவர்கள் கொடுமைப்படுத்துகிறார்கள், உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறார்கள் என்பது போல நாம் நினைக்க கூடாது. அது தவறு. தீய வழியில் வாழ்ந்து அவன் எவ்வளவுதான் ஒரு மனிதன் பெரியவனாய் இருந்தாலும் அதனால் பலன் என்ன? அவனுக்கு அக்கினி கடலே காத்திருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி இருக்க கொடுமை செய்கிறவனுடைய முடிவு மகா கேவலமானதா இருக்கும், மகா கொடுமையானதாக தான் இருக்கும். அவன் பிறருக்கு கொடுமை செய்யும் பொழுது அவனும் கொடுமையை அனுபவித்தே அவனுடைய நாட்கள் முடியும். அவனுடைய இறுதி காலம் என்பது மகா கொடுமையா இருக்கும். அதை கர்த்தர் இங்கு சொல்லுகிறார். அப்படிப்பட்டவனை பார்த்து நீ பொறாமைப்படாதே. அவன் மட்டும் எப்படி இருக்கிறானே, அவன் இவ்வளவு கொடுமைப்படுத்துகிறான், அவன் நன்றாக இருக்கிறானே என்ற எண்ணம் தோன்றும். நல்லவர்களுக்கும் நீதிமான்களுக்கும் இப்படிப்பட்ட எண்ணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. ஏனென்றால் சூழ்நிலைகள் அப்படி இருக்கிறது. கொடுமை உள்ளவர்கள், அநியாயம் செய்கிறவர்கள், அக்கிரமக்காரர்கள் எல்லாம் செழித்திருப்பது போல தோன்றும். அவர்களுடைய வாழ்க்கை முறையை பார்க்கும்போது ஒரு தீங்கும் இல்லாமல் சமாதானமாய் இருப்பது போல அவர்களுடைய தோற்றம் இருக்கும். ஆனால் அவர்கள் வாழ்க்கை என்பது ஒரு காற்று குமிழ் போல அது அணைந்து போகிற தூபமாய் இருக்கிறது. அப்படி இருக்க அவர் அப்படிப்பட்டவர்களை பார்த்து நீ பொறாமைப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது நீதிமான்களுக்கு கர்த்தர் கொடுக்கும் ஆலோசனையா இருக்கிறது. அவன் மிக உயர்ந்த வாழ்க்கை வாழ்வது போல நமக்கு தோன்றும். ஆனாலும் அவன் மேல் பொறாமைப்படாதே, அவனுடைய வழிகளில் நீ எதையும் தெரிந்து கொள்ளாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவன் செய்வது போல நீ எதையும் செய்யாதே, அவன் பேசுவது போல அவன் செயல்படுவது போல நீ எதுவும் செய்து விடாதே என்று கர்த்தர் எச்சரிக்கிறார். அப்படி என்றால் அதில் மிகுந்த ஆபத்து இருக்கிறது என்பதே கர்த்தருடைய ஆலோசனையா இருக்கிறது. கொடுமை உள்ளவனை நாம் கவனித்து அப்படிப்பட்டவனோட பார்த்து பொறாமைப்படுவதோ அவனை பார்த்து கற்றுக்கொள்வதோ தீமை. அதை நாம் செய்யக்கூடாது. நாம் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி பார்த்து சமாதானமாய் இருக்க வேண்டும். நிச்சயம் கர்த்தர் நீதி செய்வார். கொடுமை உள்ளவன் மேல் பொறாமைப்படவும் கூடாது, அவனிடமிருந்து அவன் வழிகளை நாம் கற்றுக்கொள்ளவும் கூடாது. விலகிதான் இருக்க வேண்டும். அவர்கள் எந்த உயர்ந்த நிலைக்கு போனாலும் அது அவர்களுடைய அழிவுக்கே ஏதுவாய் இருக்கும். முட்செடி எவ்வளவு உயரம் வளர்ந்தாலும் அதில் கனி கிடைக்காது. அதுபோல மாறுபாடு உள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். மாறுபாடு உள்ளவன் என்றால் ஒரு காலத்திற்கு ஏற்றபடியும் அல்லது மனிதர்களுக்கு ஏற்றபடியும் மாற்றி மாற்றி பேசுவது அல்லது செயல்படுவது, இப்படிப்பட்டவர்களே மாறுபாடு உள்ளவர்கள் ஆவார்கள். மாறுபாடு உள்ளவர்கள் என்றால் முதல் அதனுடைய பொருள் இதுதான். பொய் பேசுவது, ஒருவர் முகதாட்சண்யமாக ஒருவர் முகத்தை பார்த்ததும் நல்லவர்கள் போல அவர்களுக்கு ஏற்றபடி பேசுவது, அடுத்தவர்கள் பக்கத்தில் போனதும் அடுத்தவர்களுக்கு ஏற்றபடி பேசுவது, இப்படி ஒவ்வொருவருக்கு ஏற்றபடி பேசுவதும் செயல்களிலும் செயல்படுவார்கள். அப்படி அதாவது எல்லோரிடத்திலும் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் அல்லது அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும், இப்படி ஏதாவது ஒரு பெருமைக்காக இப்படியாக பல காரியங்களுக்காக சந்தர்ப்பத்திற்கு ஏற்றபடி பேசுவதும் செயல்படுவதுமாய் இருக்கிறவர்களே மாறுபாடு உள்ளவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட மாறுபாடு உள்ளவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் என்றால் அவரிடத்தில் ஆசீர்வாதத்தை என்றும் பெறவே முடியாது. அருவருக்கிறார் கர்த்தர், அருவருக்கிற மனிதனாய் இருக்கிறான் அவன், அப்படிப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு கர்த்தர் உதவுவதும் இல்லை, அவர்களை ஆசீர்வதிப்பதும் இல்லை. அவர்களை கர்த்தர் அருவருக்கிறார், அவர்களுக்கு அக்னி கடலை காத்திருக்கிறது. கர்த்தர் நிச்சயம் அவர்களை ஆசீர்வதிக்க மாட்டார். ஒருவேளை அவர்கள் மனம் திரும்பினால் நடக்குமே ஒழிய, அவர்கள் மனம் திரும்பாமல் பாவம் செய்து கொண்டே இருந்தால், அவர்கள் எப்படிப்பட்ட மனிதர்களாய் இருந்தாலும், அவர்கள் எவ்வளவுதான் காணிக்கை செலுத்தினாலும், எவ்வளவுதான் கர்த்தரிடத்தில் வேண்டினாலும், மனம் திரும்பாது இருக்கும் பட்சத்தில் அவர்களை கர்த்தர் அருவருக்கிறார், அவர்களை ஆசீர்வதிக்க மாட்டார். ஆனால் அவர்கள் மனம் திரும்பி வரும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும். மாறுபாடு பேசுகிறவர்களும் மாறுபாடு செய்கிறவர்களும் செயல்களில் தவறாய் நடக்கிறவர்களும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். தயவு செய்து எப்பொழுதும் அது போன்ற காரியம் நம் வாழ்க்கையில் இல்லாதபடிக்கு நாம் பார்த்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் மாறுபாடு பேசக்கூடாது. நம் வாயின் சொல் எல்லோருக்கும் மத்தியில் ஒரு காரியத்தை சொன்னால் அதை எப்பொழுதும் ஒரே மாதிரியாக எல்லோருக்கும் சொல்ல வேண்டும். உண்மையும் சத்தியத்தையுமே நாம் பேச வேண்டும். நம்முடைய செயல்கள் சத்தியமாய் இருக்க வேண்டும். நம்முடைய பேச்சு சத்தியமாய் இருக்க வேண்டும். எல்லாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். பரிசுத்தரின் பிள்ளைகள் நாம் எப்பொழுதும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். இப்படி மாறுபாடு பேசுகிறவர்களையும் மாறுபாடுள்ளவனையும் கர்த்தர் அருவருக்கிறார். ஆனால் நீதிமான்களையோ கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நீதிமான்களோடே கர்த்தருடைய ரகசியம் இருக்கிறது. கர்த்தர் தம்முடைய ரகசியத்தை நீதிமான்களுக்கு வெளிப்படுத்துவார். இது எவ்வளவு பெரிய காரியமாய் இருக்கிறது. கர்த்தர் அவ்வளவு நல்லவர். நீதிமான்கள் என்றால் கர்த்தருக்கு கொள்ளை பிரியம். நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ரகசியத்தை நமக்கு ஒருவருக்கு வெளிப்படுத்துகிறோம் என்றால் நிச்சயம் அவர்கள் நம்மால் நேசிக்கப்படுகிறவர்களாய் இருப்பார்கள். நாம் மிகவும் நேசிக்கிறவர்களிடத்தில்தான் நம்முடைய அன்பை சொல்வோம். நமக்கு இரண்டு மூன்று பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றால் நாம் அதிகமாய் நேசிக்கிற பிள்ளைகளிடத்தில் பல ரகசியங்களை நாம் சொல்லுவோம். அதுபோல கர்த்தருடைய ரகசியம் நீதிமான்களோடு இருக்கிறது. நீதிமான்களிடத்தில் அவர் ரகசியங்களை வெளிப்படுத்தி சொல்லுவார். அவ்வளவு நல்ல ஆண்டவர். அவர் நீதிமான்களை விரும்புகிறார், மாறுபாடுள்ளவர்களையும் அருவருக்கிறார். துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தருடைய சாபம் இருக்கிறது. துன்மார்க்கர்களுடைய வீடு, பாவம் செய்த மனிதன் கர்த்தரை விட்டு வழி விலகி கர்த்தருக்கு விரோதமான செயலை செய்கிறவர்கள் துன்மார்க்கர் சொல்லப்படுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய வீட்டில் சாபம் இருக்கிறது. கர்த்தருடைய சாபம் அப்படிப்பட்டவர்களிடத்தில் அந்த வீட்டில் தங்கும். நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நீதிமான்கள் கர்த்தருக்கு பிரியமானவர்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நீதியும் நியாயத்தையும் செய்கிற மனிதர்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை என்றென்றும் தருவார். முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்து விடாது. கர்த்தர் நீதிமான்களை உருவாக்க விரும்புகிறார். நாம் நீதிமான்களாய் மாற வேண்டும். நாம் மனம் திரும்ப வேண்டும். பாவ வழிகளை விட்டு விலகி வர வேண்டும். பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதே கர்த்தருடைய விருப்பமாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு நாம் அதற்கு கீழ்ப்படிந்து வாழும் பொழுது, மனம் திரும்பி கர்த்தருடைய பட்சத்தில் நாம் சேரும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது. நம்முடைய வீட்டில் அவருடைய ஆசீர்வாதம் இருக்கும். ஆனால் கர்த்தருடைய வழிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றும் கர்த்தருடைய வழிகளில் செயல்படாமலும் பாவம் செய்து மன இச்சையின்படி பலவித எண்ணங்களின்படி வாழ்கிறவர்கள் கர்த்தருடைய சாபத்தையே பெற்றுக் கொள்வார்கள். அவர்கள் வீட்டில் சாபம் இருக்கும், தங்கி இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இகழுவோரை அவர் இகழுகிறார். அடுத்தவர்களை பார்த்து கேவலமாக பேசுவது, இகழ்ச்சியாக பேசுவது, அதாவது புகழாமல் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் கேவலமாக இகழ்ச்சியாக பேசக்கூடாது. பிறரை பார்த்து அப்படி இகழுகிறவர்கள், கர்த்தருடைய ஊழியர்களை பார்த்து, கர்த்தருடைய பிள்ளைகளை பார்த்து இகழ்வோரை கர்த்தர் இகழுவார். கர்த்தரும் கேவலமாக அவர் அதற்கேற்ற தண்டனையை அவர்களுக்கு கர்த்தர் கொடுப்பார். இகழ்வோரை கர்த்தர் இகழுவார், அவர்களை இகழ்ச்சிக்குரியவர்களாய் மாற்றுவார். தாழ்மை உள்ளவர்களுக்கோ கர்த்தர் கிருபை அளிக்கிறார். கர்த்தரிடத்தில் கிருபையை எதிர்பார்த்து தாழ்மையோடு வாழ்கிறவர்கள், தாழ்ந்த குணம் உள்ளவர்கள், கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிறவர்கள், தற்பெருமை புகழ்ச்சி போன்றவை இல்லாமல் பரிசுத்தமாய் தாழ்மையாய் வாழ்கிறவர்களுக்கோ கர்த்தர் கிருபை அளிக்கிறார். தாழ்மை என்பது முழு இருதயத்தோடும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருப்பது.
நம்மை உயர்வாக நினைக்காமல் கர்த்தருடைய கிருபையை நம்பி அவரே நமக்கு சர்வலோகாதிபதி என்பதை உணர்ந்து வாழ்கிறவர்களே தாழ்மை உள்ளவர்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் வாழும்போது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஞானவான்கள் கனமடைவார்கள். அதாவது ஞானமாய் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்து ஞானமாய் வாழ்கிறவர்களுக்கு கர்த்தர் மரியாதையை கொடுப்பார், கனத்தை அடைவார்கள், மரியாதை அவர்களுக்கு கிடைக்கும். சமுதாயத்திலும் உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கப்படுவார்கள், கனப்படுத்தப்படுவார்கள். ஆனால் கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறவர்களுக்கே இது நடக்கும். ஆனால் கர்த்தருடைய வழிகளை விட்டு துன்மார்க்கமாய் வாழ்கிறவர்களை அவர்களுக்கு அவமானமே கிடைக்கும், அவமரியாதையே கிடைக்கும். மதிகேடரோ கனவீனத்தை அடைவார்கள். மதிகேடர் என்பவர்கள் மதி இல்லாதவர்கள் என்று பொருள். அப்படி என்றால் ஞானம் இல்லாமல், ஞானம் இல்லாதவர்கள் பாவ வழியில் வாழ்வார்கள், ஞானம் உள்ளவர்கள் நீதியின்படி வாழ்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி பாவ வழியில் வாழ்கிறவர்கள், மதிகேடராய் இருப்பவர்கள் கனவீனத்தை அடைவார்கள். அப்படி என்றால் அவமரியாதை, அவமானப்பட்டு போவார்கள், மரியாதையை இழந்து போவார்கள் என்று பொருளாகிறது. இப்படியாக கர்த்தருடைய வழிகளில் நாம் நடக்கும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தையும் ஞானத்தையும் பெற்றுக்கொள்கிறோம். வாழ்க்கையில் வெற்றியையும் கனத்தையும் புகழ்ச்சியையும் பெற்றுக்கொள்கிறோம். கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாமல், கர்த்தருடைய வழிகளில் நடக்காமல், அவருடைய வார்த்தையை மீறி நடந்து பாவத்திற்கு அடிமையாகி முட்டாள்தனமாக வாழ்ந்து அதிநிமித்தம் ஏற்படுகிற பாதிப்பை சுமந்து அவமரியாதையை பெற்று மரியாதை இல்லாமல் கௌரவம் இல்லாமல் இப்படிப்பட்ட இழிநிலைக்கு வாழ வேண்டிய நிலை வரும். அதனால் நாம் எப்பொழுதும் கர்த்தருடைய வழிகளில் நடந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். சகல கௌரவத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.